நான் பார்வதி சம்மந்தப்படுற எந்த விஷயத்துக்குள்ளேயும் போக மாட்டேங்க. ஏன்னா பார்வதி எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்கல. போனால் என்னங்க கேட்பாங்க? யாரா எனக்கு ஈவன் எனக்கு க்ளோஸ் ஆனவங்ககிட்டே நான் ரொம்ப யோசிச்சு தான் போவேன். நீங்கள் இதில் வராதீங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னா நான் அசிங்கம் அது நமக்கு. நம்ம யார் வேணால் சொல்லலாங்க, நம்ம யார் போகிறது, எந்த உரிமையில நம்ம போவோம்? புரியுதா உங்களுக்கு? அந்த உரிமை இங்கே யாரும் யாரும் எங்கள் அம்மா அப்பாவாகவே இருந்தாலுமே ஒரு குழந்தை இதை கேட்காதுன்னு சொன்னால் நம்ம கேட்க முடியாது. அதுதான் அப்படிதான் நான் நம்புறேன். ஓகேவா? இதுக்குள்ளே வராத அப்படின்னு சொல்லும்போது நம்ம அது ஒரு இடத்துல நம்மளை நிறுத்துறாங்க. ஓகேவா? ஸோ பார்வதி எந்த விஷயம், பார்வதி சம்மந்தப்படுற விஷயங்களுக்குள்ள நான் போக மாட்டேன். ஆனால் கம்ருதீன் என்கிட்ட வந்து சில விஷயங்கள் பேசுவார். அது அக்கா இப்படிக்கா, அக்கா இப்படிக்கான்னு. அது கூட நான் என் லிமிட் தாண்டாமல் கேம் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்து தான் பேசியிருக்கேனே தவிர அவங்க ரிலேஷன்ஷிப் பர்ஸ்பெக்டிவ்ல அவங்களுக்கு நான் அட்வைஸ் கொடுத்ததே கிடையாது. ஓகே, இதில் அது அது மீறி நான் என்ன சொல்கிறது, வெளியில் பார்த்து ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்க? இப்போ ஒருவேளை அது காதல்னு நம்ம சொல்ல முடியாது. இவங்க நட்பை மீறிய ஒரு ஒரு உறவு அப்படின்னு அதுக்கு பேர். எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுக்கு ஒரு ஒரு இது இருக்குல்ல, அது அதுக்கு கூட மரியாதை ஏன் கொடுக்க மாட்டேங்க? இப்போ அந்த உறவே என்னடா நட்பை மீறிய ஒரு உறவுனாலே எனக்கு அது ஒரு சரியான உறவு இல்லாத மாதிரியான ஒரு ஒரு ஃபீல் கொடுக்குது. அது மாதிரி ஏன் பண்றீங்க அப்படின்ற மாதிரி வருது எனக்கு.